வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் மார்ச் மாதத்தோட எண்டில் இருக்கோம். ஏப்ரல் மாதம் எத்தனை வேலை வாய்ப்பு வரும், இன்னைக்கு டேட்டில் எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ஏப்ரல் மாதம் போன 2 மாதங்களை விட அதிகமான வேலை வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அந்த வாய்ப்பு இருக்குங்கிறத போன வீடியோ ஓப்பன் பண்ணி பாருங்க, அதில் தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். இப்போ கரண்ட்ல 419 நிறுவனங்கள்ல இன்னைக்கு டேட்ல வேலை வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த நிறுவனங்கள்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறத இப்போ வேகமா பார்க்கலாம் வாங்க. இப்போ இன்னைக்கு டேட்ல எந்தெந்த நிறுவனங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நிறுவனம் கெல்ட்ரோ எக்ஸ்போர்ட்ஸ், கூலிபாளையம் 4 ரோட்லுக்கு இந்த நிறுவனம். குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு 35,000 39,000 சம்பளம் தருவாங்க. Quality controller, quality assurance manager, quality department, இந்த மாதிரி 3 டிபார்ட்மெண்ட்லேயும் தேவைப்படுது. கெல்ட்ரோ எக்ஸ்போர்ட், கூலிபாளையம் 4 ரோடு. அடுத்து vision buying office, quality controller 28,000 சம்பளம், 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க, சிக்கனா காலேஜில் இருக்குது. அடுத்து விசன் பையிங் ஆஃபீஸ்லேயே குவாலிட்டி அசூரன்ஸ் 39,000 சம்பளம் குவாலிட்டி அசூரன்ஸ்க்கு. பாருங்க, எடுத்தோன்னையே ஹை சேலரியில அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இதுல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எல்லாம் ஏப்ரல் மாசம் துவக்கத்திலேயே வர்ற வேலை வாய்ப்புகள். இன்னைக்கே கால் பண்ணுங்க, 2 நாட்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஜாயின் பண்ணிடலாம். மெயினா ஜிவிஸ் இருக்கிற ஹெச்ஆர் நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணோடனே உங்க பேரை சொல்லி இந்த கேண்டிடேட் உங்களுக்கு ஓகேவான்னு கேட்பாங்க. அப்படி அந்த கம்பெனியில செட் ஆகலைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு உடனே அடுத்த கம்பெனி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து கம்பெனி கொடுத்து 2-3 நாட்களுக்குள்ள ஏதோ ஒரு கம்பெனியில் உங்களை ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. அதான் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் கடந்த 16 வருஷமா உங்களுக்காக செஞ்சுட்டு இருக்கிற அந்த இலவச சேவை. இதன் மூலம்தான் 1200 முன்னணி நிறுவனங்களும் 800க்கும் மேற்பட்ட கடைகளும் ஜிவிஎஸை பயன்படுத்திட்டு இருக்காங்க கடந்த 16 வருஷமா. அடுத்த நிறுவனம் பாருங்க, ஸ்ரீ பகவான் டெக்ஸ்ன்னு சொல்லி மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்ல தங்குற இடத்தோட 18,000 ரூபாய் சம்பளத்துல ஹெல்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு கேட்கறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். அடுத்து கிரீன்வே டெக்ஸ்டைல் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு, 22,000 சம்பளத்தில் அக்கௌண்டன்ட் ஃபீமேல். இப்போ நம்ம சொல்றதெல்லாம் புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் இப்பதான் நம்ம வீடியோல நம்ம யூடியூப்ல சொல்றோம். அடுத்து சிவ வாக்கிய ஜோதிடத்துல ஆபீசர்ஸ் அண்ட் ஃபீமேல் இருக்கு, பழைய பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. சம்பளம் 20,000 24,000 சம்பளம் தருவாங்க. Silver Hills knitwear quality controller Koilveli 29,000 சம்பளம் தருவாங்க. விக்டோரியஸ் கிளாத்திங் குவாலிட்டி கண்ட்ரோலர் இடுவம்பாளையம் 29,000 சம்பளம் தருவாங்க. இப்ப நீங்க பாக்குறதெல்லாம் புத்தம் புதிய சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள். ஏப்ரல் மாத துவக்கத்துக்காக காத்திருக்கிற ஓப்பனிங் இன்டர்வியூ கால்ஸ் தான்.
அடுத்து கேஆர் கிரியேஷன்ல சமையல் வேலைக்கு இருக்கு மங்களத்துல. கேஆர் கிரியேஷன்லயே ஹவுஸ் கீப்பிங் இருக்கு. அறம் கிரியேஷன்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு ராயபுரத்துல. அறம் கிரியேஷன்லயே அக்கௌண்டன்ட் மேலும் இருக்கு. 29,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து அசோகா ஐஎன்சி ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு வீரவாண்டி பிரிவு, 22,000 சம்பளம். ஃப்ரெஷர் இருக்கு அதே நிறுவனத்துல வீரவாண்டி பிரிவுல, தங்குற இடத்தோடு இருக்கு. அடுத்து ஸ்ரீ பிரபா எக்ஸ்போர்ட் லைன் QC இருக்கு, 22,000 சம்பளம். ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருக்கு அதே நிறுவனத்துல, ஃபேப்ரிக் ஃபாலோஅப் இருக்கு, எம்எஸ் நகர் பகுதி, கொங்கு மெயின் ரோடு. இதே நிறுவனத்துல ஸ்ரீ பிரபா எக்ஸ்போர்ட்லயே கட்டிங் இன்சார்ஜ் இருக்கு. இது எல்லாம் சற்று முன் வந்த புத்தம் புதிய ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் வேலை வாய்ப்புகள். இது மட்டும் இல்லாம ப்ரொடக்ஷன் இன்சார்ஜில் 20 வேலை வாய்ப்பு இருக்கு. லைன் சூப்பர்வைசர்ல 10, ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட்ல 7, ப்ரொடக்ஷன் ஃபாலோஅப்ல 7, ப்ரொடக்ஷன் மேனேஜர்ல 7ன்னு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. இப்ப ஸ்கிரீன்ல பாருங்க, மேல டாப்ல ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் தொட தொட அந்த டிபார்ட்மெண்ட்ல எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குங்கிறது வந்துடும். இப்ப நான் சொல்ற அனைத்து வேலை வாய்ப்பும் நீங்க உடனே பார்க்கணும்னா அத்தனை அப்டேட் ஆயிருச்சு. நம்மளோட மொபைல் ஆப்பை ஓபன் பண்ணுங்க. கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் GVS Jobs கொடுங்க, நம்ம ஆப் டவுன்லோட் ஆயிரும். அதுல அத்தனை வேலை வாய்ப்பையும் நீங்க பார்க்கலாம். அதுல எந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு மேட்சா இருக்குது, எந்த கம்பெனியோட ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு கன்வீனியன்டா இருக்குது, எந்த சம்பளம் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இருக்குது, எந்த ஏரியாவுல எந்த ஊர்ல உங்களுக்கு நியர்பைல இருக்குது, எல்லாத்தையும் தேர்வு பண்ணிட்டு அப்புறம் ஜிவிஎஸோட நம்பருக்கு கூப்பிடலாம். உங்களுக்கு இன்டர்வியூ ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ஜிவிஎஸ் சொன்னீங்கன்னா உங்களை ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. அந்த கம்பெனில செட் ஆகலினாலும் அடுத்தடுத்த கம்பெனி கொடுத்து உங்களை ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. நீங்களே பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கம்பெனியில வேலைக்கு சேர்றக்காக தான் இன்னைக்கு டேட்ல 419 நிறுவனங்களோட வேலை வாய்ப்பை அந்த மொபைல் ஆப்ல உங்களுக்காக பதிவேற்றம் செய்து வச்சிருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.